வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு விடாமுயற்சியுடன் கடினமாக உழைத்து கொண்டிருக்கும் மகர ராசி நண்பர்களுக்கான செப்டம்பர் மாதத்திற்கான பதிவை இன்றைய பதிவில் ஒரு அற்புதமான பதிவாக பார்க்க போகிறோங்க. இந்த பதிவு உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களுக்கு பொருந்துங்க. இந்த செப்டம்பர் மாதம் மகர ராசிக்கான கிரகநிலைன்னு பார்த்தா பஞ்சமஸ்தானத்தில் குரு பகவான், ரண ருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் சூரிய பகவான் புதன் பகவானும், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிர பகவான் கேது பகவானும், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவானும், தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு பகவான் என இந்த மாதத்திற்கான கிரக நிலைகள் இருக்குங்க. கிரக மாற்றம் எப்படி இருக்குன்னு பார்த்தா செப்டம்பர் பதினேழாம் தேதி வரைக்கும் கிரக நிலையில் பெரிய மாற்றம் இல்லை. பதினேழாம் தேதி வந்து சூரிய பகவான் பாகிஸ்தானத்திற்கு மாறுறாரு. பத்தொன்பதாம் தேதி புதன் பகவான் பாகிஸ்தானத்திற்கு மாறுறாரு. அதே பத்தொன்பதாம் தேதி பாகிஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் வந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இந்த அற்புதமான கிரகநிலை மற்றும் கிரக மாற்றங்கள் இந்த செப்டம்பர் மாதம் மகர ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரம் எப்படி இருக்குது, மாணவர்களுக்கு, பெண்களுக்கு, வியாபாரிகளுக்கு, அதோட நீங்கள் இந்த மாதம் செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம் என்னன்னு சொல்லி லைனாக பார்க்கலாங்க. பொதுவாகவே மகர ராசி அப்படின்னாவே ரொம்பவுமே ஒரு போல்டான ஒரு பர்சன்னு சொல்லலாம். எதுவுமே வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் மீட் பண்ணக்கூடிய ஒரு பர்சன்னு சொல்லலாம். ஒரு தனித்தன்மையான ஒரு ஆட்கள்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதன் பார்த்தா சனி பகவான் இந்த மாதம் ரொம்பவுமே பலமாக இருக்கார். உங்கள் ராசியில் பல யோகங்களை அள்ளித்தரத்துக்கு சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்துலேயும் இருக்கிறாரு. ஸோ நீண்ட நாளாக இருந்து வந்த வேதனை சோதனையெல்லாம் மாறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். உடல் ஆரோக்கியம் வலுப்பெறும். உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த தொல்லைகள் மாறும். ஆனால் நீங்கள் வண்டி வாகனத்தில் போகும்போது மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வர மாதிரி இருக்குங்க. அரசாங்கம் சார்ந்து உதவிகள் கிடைக்கிறதுக்கு இந்த மாதம் வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த மாதம் பார்த்திங்கன்னா ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறது சூப்பராக வேலை செய்யும். இந்த மாதம் மகராசி நண்பர்களுக்கு தொழில் எப்படி இருக்குன்னு பார்த்தா தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு பெரிய மாற்றங்களையும் ஒரு உயர்வான நிலையும் கொடுப்பார். உங்களுக்கு உங்களுடைய வேலை செய்யக்கூடிய ஆட்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய காரிய அனுகூலங்கள் கிடைக்கும். உங்களுடைய ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்கள் சுய புத்தி அற்புதமாக வேலை செய்யும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு வேலைகள் வந்து ஈஸியாக முடிக்கிறதுக்கு உங்களுடைய சக பணியாளர்கள் ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, உங்களுக்கு ஃபேவராக இருப்பாங்க. உங்களுடைய வேகம் விவேகம் வந்து இந்த மாதத்தில் அதிகமாகும். உங்களுக்கான வேலையை, அதாவது உங்களுக்கு கொடுத்த வேலையை சரியான நேரத்தில் சூப்பராக நீங்கள் முடித்து நிறைய பாராட்டுகள் வாங்கக்கூடிய மாதம் அந்த செப்டம்பர் மாதம் இருக்கும். குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய இந்த மாதம் குடும்பத்தில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு குற்றம் குறை உங்கள் மேலே சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதே நேரத்தில் கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் புரிந்து விட்டு கொடுத்து செல்லும்போது இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக இருக்கும். ஏன்னா பிஸ்னஸ் நல்லா இருக்குது, வியாபாரம் நல்லா இருக்குது அப்படிங்கும்போது தொழில் ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய இந்த காலம் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத உயர்வுகளை நீங்கள் அடைய முடியும். வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்கள் அலுவலகத்தில் ஒரு நல்ல சப்போர்ட் இருக்கும். நீங்கள் கொடுத்த வேலையை குறிப்பிட்ட நேரத்திலேயே வந்து செஞ்சு முடிக்கிறதுனால உயர் அதிகாரியினுடைய பாராட்டு கிடைக்கும். உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய கூட வேலை செய்கிறவங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க.
குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய இந்த நேரம் ஏதாவது ஒரு குற்றம் குறை உங்கள் மேலே சொல்லிகிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒரு பழியை சுமத்திகிட்டே இருப்பாங்க. வீட்டுக்கு தேவையானதை நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் செஞ்சு கொடுத்தாலுமே கணவன் மனைவிக்குள்ளே ஒரு புரிந்துணர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். நீங்கள் அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து நீங்கள் செல்லும்போது குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி வந்துச்சு அப்படின்னாவே உங்களுக்கு வேலை வியாபாரம் கொஞ்சம் சிறப்பாக இருக்குங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலம் குறித்து இந்த மாதத்திலிருந்து நீங்கள் ஒரு சேமிப்பு செய்கிறது, அதுக்கான வேலைகளை ஆரம்பிப்பீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டில் வேலை செய்வீங்க. நீங்கள் வெளியூர் அல்லது வெளி மாநிலம் அல்லது வேலை சார்ந்து வெளியே நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய விலை மதிப்பு மிக்க பொருட்களை நீங்கள் வந்து பத்திரமா நீங்கள் பார்த்துக்குங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதம் எதையுமே வந்து கொஞ்சம் நிதானமாக நீங்கள் இருக்கணும். யார் மேலேயும் கோவப்படக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் அதில் இருக்கிற நன்மை தீமையை உணர்ந்து நீங்கள் செயல்படும் போது கொஞ்சம் நன்மையாக இருக்கும். எந்த விஷயத்தையுமே இந்த மாதம் கொஞ்சம் நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளான்னைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லி தவணை வைக்காமல் வேலையை பாருங்கள். ஒரு தெளிவான சிந்தனை மனசில் இருக்கும். எந்த காரியத்தையுமே நீங்கள் செய்யறதுக்கு முன்னால் ஒரு கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சாதகமான பலன் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனமான செயல்களை கண்டு உங்களுடைய தலைவர்கள் அல்லது உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க உங்களுக்கு ரொம்பவுமே வந்து ஆச்சரியப்படுவாங்க. அரசியலில் முக்கியமான நபர்களுடைய சந்திப்பு இந்த மாதத்தில் கிடைக்குங்க. அதனால் உங்களுக்கு வந்து பெயர், புகழ், கௌரவம் இதெல்லாம் அதிகரிக்கும். அதே போல் கட்சி சார்ந்து உங்களுக்கு பெரிய தலைவர்களுடைய நட்பு கிடைக்குங்க. எதிர்காலம் ரொம்பவும் பிரைட்டாக இருக்குது. மகர ராசி மாணவர்களுக்கு கல்வியிலிருந்து வந்த தடைகள் நீங்கும். உங்களுடைய திறமைகள் வந்து வெளிப்படும். நீங்கள் என்ன படித்தாலும் சரி அதில் பெரிய சக்ஸஸ் கொடுப்பீங்க. உங்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய நட்புங்கிறது நல்லா இருக்கும். பெற்றோர்கள் உங்களுக்கு ரொம்பவும் ஆதரவாக இருப்பாங்க. அடுத்ததான் நட்சத்திர பலனை பார்த்தா உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். கைக்கு வராத பணம் இந்த மாதம் வந்து சேருங்க. சில நண்பர்களுக்கு வேலை மாற்றம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவியினுடைய அன்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, மரியாதை, மதிப்பு எல்லாமே அதிகரிக்கும். இந்த மாதம் கோயில் சார்ந்து நீங்கள் ஆன்மீக சுற்றுலா போகிறது, குலதெய்வ வழிபாடு செய்கிறது, இது போன்ற செயல்கள் இந்த மாதத்தில் நடக்க நிறைய வாய்ப்பு இருக்குங்க. திருவோணம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு உதவிகள் கிடைக்கும். அது பணமாவோ பொருளாவோ அல்லது வந்து உழைப்பாவோ கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தைகளுடைய நலன் வந்து அக்கறை காட்டுவீங்க. திருவோணம் நட்சத்திர பெண்கள் எதையுமே திறமையாக சமாளித்து எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலுமே அதில் ஒரு நல்ல முடிவை, ஒரு சாதகமான ஒரு பலனை அதில் பார்ப்பீங்க. இத்தனை நாளாக நடக்காத காரியம், இழுபறியாக இருந்த வம்பு வழக்கு அல்லது வேலை எதுவுமே வந்து எதிர்பாராத ஒரு திருப்பம் ஏற்பட்டு அதில் பெரிய வெற்றி கிடைக்குங்க. திருவோணம் நட்சத்திர மாணவர்களுக்கு படிப்பு பற்றின அந்த பயம் போய் நீங்கள் கல்வியில் பெரிய ஆளாக வரத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கல்வியில் வந்து முன்னேற்றம் கிடைக்குங்க. அவிட்டம் ஒன்று இரண்டு பாத நண்பர்களுக்கு எல்லா காரியமுமே உங்களுக்கு நன்மையாக நடக்கக்கூடிய மாதமாக அந்த செப்டம்பர் மாதம் இருக்கும். எந்த வேலை செஞ்சாலும் சரி அந்த வேலையில் வந்து சூப்பரான ஒரு பாசிட்டிவான ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அல்லது வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் மூலமாக சரியான நேரத்தில் நிறைய ஹெல்ப் கிடைக்கும். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் நீங்கள் பிஸ்னஸ் சார்ந்து நீங்கள் போகிறதுனால கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
செய்யக்கூடிய பிஸ்னஸில் ஒரு நல்ல நிம்மதியுமே, அதிக வருமானம், பெயர், புகழ் இது எல்லாமே இந்த அவிட்டம் ஒன்று இரண்டு பாத நண்பர்களுக்கு இந்த மாதம் கிடைக்குங்க. ஸோ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய பலன் அப்படிங்கிறது ஒரு எண்பது தொண்ணூறு சதவீதம் ஒரு அற்புதமான பலனாக இருக்கிறதுனால மகர ராசி நண்பர்கள் நீங்கள் இந்த நேரத்தை அற்புதமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. இந்த செப்டம்பர் மாதத்தை இன்னுமே சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு பரிகாரம் அல்லது வழிபாடு ஏதாவது இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குங்க. வழிபாடுன்னு பார்த்தா ஒவ்வொரு சனிக்கிழமையுமே சனி பகவான் வழிபாடு செய்கிறதோட பெருமாள் வழிபாடு நீங்கள் அவசியம் நீங்கள் செஞ்சுட்டு வரணும். அதே போல் வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா தினமுமே விநாயகர் பெருமான் வழிபாடு நீங்கள் செய்யும்போது ஒரு பெரிய மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்கும். செல்வ செழிப்பு கூடும். பிஸ்னஸில் ஃபேமிலியில் இருந்த தடைகளெல்லாம் நீங்கி மனதுக்கு மகிழ்ச்சியும் ஒரு மிகப்பெரிய ஒரு மன நிம்மதியும் கிடைக்கிறதுக்கு இந்த வழிபாடு நிச்சயமாக ஹெல்ப் பண்ணுங்க. இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னு பார்த்தா ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் கூட தூய்மை பணியாளர்களுக்கும் அவர்களுக்கான உணவு தானம், உடை தானம் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கெட்ட பலன்கள் கூட உங்களுக்கு சாதகமாக மாறுங்கனால இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் அவசியம் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தா மாதம் இரண்டு, மூன்று, நான்கு, இருபத்தொம்போது, முப்பது இந்த ஐந்து நாளும் வந்து சந்திராஷ்டம தினங்களாக இருக்குது. இந்த நாளில் வந்து நீங்கள் எந்த நல்ல காரியம் பண்ணுறதா இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணிட்டு பண்ணிக்கலாம். செப்டம்பர் மாதத்திற்கான இது ஒரு பொது பலன் தான். இதில் நீங்கள் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்து நீங்கள் ஏதாவது முடிவு எடுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.